கனடா ரொரன்ரோவில் 60 ஆண்டுகளின் பின்னர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பதிவான பனிப்பொழிவு இதுவரை பதிவான அளவுகளில் உச்சமாக உள்ளதாக சுற்றுச்சூழல் கனடா தெரிவித்துள்ளனர். டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் ஒரே நாளில் 46 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு ஏற்பட்டது. இது 1966ஆம் ஆண்டு பதிவான 36.8 சென்டிமீட்டர் என்ற பழைய சாதனை பனிப்பொழிவை முறியடித்தது. டொரண்டோ நகர மையத்தில் பனிப்பொழிவு மேலும் அதிகமாக 56 சென்டிமீட்டர் வரை பதிவானது. முன்னதாக இந்த ஜனவரி மாதம் டொரண்டோவின் வரலாற்றில் அதிக பனிப்பொழிவு நிறைந்த மாதம் என்பதை சுற்றுச்சூழல் கனடா உறுதிப்படுத்தியது. இதுவரை மொத்தம் 88.2 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. இது 1937ஆம் ஆண்டில் பதிவுகள் தொடங்கியதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச அளவாகும். 2023ஆம் ஆண்டில் இதே திகதியில் 13.8 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு மட்டுமே பதிவாகியிருந்தது. ஏரி மேம்படுத்தப்பட்ட பனி காரணமாக டொரண்டோ கடுமையாக பாதிக்கப்பட்டதாக வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதாவது குளிர்காற்று ஒன்டாரியோ ஏரியிலிருந்து கூடுதல் ஈரப்பதத்தை இழுத்து புயலுடன் அதிக பனியை சேர்த்தது. இதேவேளை நாள் முழுவதும் காற்று -9 பாகை செல்சியஸ் முதல் -12 பாகை செல்சியஸ் வரை வீசியது. இதனால் பனி ஈரமாகவும் கனமாகவும் இருப்பதற்கு பதிலாக லேசாகவும் பஞ்சு போன்றதாகவும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது.